பெரியாரை துணைக்கோடல் அறநறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் அறம் உணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் உற்ற நோய் நீக்கி உராகமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் வந்துள்ள துன்பத்தை போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்க வல்ல பெரியோர்களை துணையாக கொள்ள வேண்டும் அறியவற்றுள்ளெல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமரா கொலல் பெரியவர்களைப் போற்றி பாராட்டி அவர்களுடன் உறவாடுதல் எல்லாப் பேர்களையும் விட பெரும் பேராகும் தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள்ளெல்லாம் தலை அறிவு ஆற்றலாகியவற்றில் தம்மை காட்டிலும் சிறந்த பெரியவராயிருப்பரோடு உறவு கொண்டு அவர் வழி நடப்பது மிக பெரும் வலிமையாக அமையும் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல் கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களை சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளருக்கு நன்மை பயக்கும் தக்கார் இனத்தனாய்த் தானொழுக வல்லானைச் செற்றார் செயக்கிடந்ததில் அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒருவன் தன்னைச் சூழவும் அத்தகையோரையே கொண்டிருந்தால் பகைவர்களால் எந்த தீங்கையும் விளைவிக்க முடியாது இடிக்கும் துணையாரை யாழ்வரை யாரே கெடுக்கும் தகைமையவர் இடித்து உரைத்து நல்வழி காட்டுபவரின் துணையை பெற்று நடப்பவர்களைக் கெடுக்கும் ஆற்றல் யாருக்கும் இல்லை இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் கடிந்து அறிவுரை கூறும் பெரியாரின் துணையில்லாத காவலற்ற அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர் எவரும் இல்லாவிட்டாலும் கெடுவான் முதலிலார்க்கு ஊதியமில்லை மதலையான் சார்பிலார்க்கில்லை நிலை முதல் இல்லாத வாணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் எதுவும் இல்லை அதுபோல் தம்மை தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலை பேறு எதுவும் இல்லை பல்லார் பகைக்கொளரில் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் நல்லவர்களின் தொடர்பை கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் விட கேடு விளைவிக்கக்கூடிய ஒன்றாகும்